தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். குரல் ஒன்று இதோ தெளிவாய் ஒலிக்கிறது, இருள் ஒளியை இங்கே அழைக்கிறது. இரவின் கனவுகள் மறைந்திடுக, பரம் நின்று கிறிஸ்துவே ஒளிர்கின்றார். அழுக்கு மிகுந்த அழிவுற்ற மழுங்கிய உள்ளம் விழித்தெழுக, வழுக்கும் தீமையை ஒழித்திடவே விழுமிய புத்தொளி விடிந்ததுவே. கடனை கொடையாய் கொடுத்திடவே கடவுளின் செம்மறி வருகின்றார். உடைந்த குரலை கண்ணீரும் துடைக்க பொறுத்தலை கோரிடுவோம். மீண்டும் கிறிஸ்து வரும்போது அண்டம் நடுங்கி அஞ்சிடுமே. தண்டனை குறைகளுக்கு உண்டெனினும் திண்ணமாய் நம்மை அவர் மீட்டிடுவார். பெற்ற தந்தைக்கு மாட்சிமையும் பிறந்த மகனுக்கு பேர் புகழும் உற்ற வாழ்த்து ஆவியருக்கும் தெற்றென ஆகும் காலமெல்லாம். ஆமேன். இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். எங்களை நீர் கண்ணினிமை போன்று கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் பாதுகாத்தமைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். இந்த அருமையான காலை வேளையிலே உமது சிறப்பாசிரை எங்களுக்கு தந்து எங்களுடைய ஆன்மீக வாழ்வை இன்றிலிருந்து புதுப்பிக்க உம்மிடம் வேண்டுகிறோம். எங்களையே நாங்கள் உமது பிறப்பின் வருகைக்காக தயார் செய்வதற்குரிய நாளாக இந்த நாளை தந்திருக்கின்றீர். நன்றி கூறுகிறோம். உமது பிறப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மக்களாக எங்களை நீர் ஆயத்தத்தின் நாளாக இந்த நாளை நான்கு வாரங்களை தந்திருக்கின்றீர். தொடர்ந்து எங்களுடைய ஆன்மீக காரியங்களில் அக்கறை காட்டி அவற்றின் வழியாக உமது பிறப்பை மகிழ்வோடு கொண்டாடுவதற்கு மகிழ்வோடு கொண்டாடுவதற்குரிய வரத்தை தந்து காத்தருள வேண்டுமாய் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களில் உள்ள குழந்தைகள், பெரியோர்கள், உற்றார் உறவினர், எங்களுடைய பங்கு ஆலயத்திற்கு வருபவர்கள் அனைவருக்கும் நீர்தாமே உமது பிறப்பினுடைய வருகைக்காக தங்களையே தயாரித்து கொண்டு வாழ்வதற்குரிய ஆசீரை தந்தருள வேண்டி இதோ இந்த திருப்பாடல் அறுபத்தி மூன்றின் வழியாக இறைஞ்சி அர்ப்பணிக்கிறோம். ஏற்ற அருள் புரிவாய்.
கடவுளே, நீரே எம் இறைவன், உம்மையே நாங்கள் நாடுகின்றோம். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல் எம் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. எம் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றோம். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் இறைவனை நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ரா விழிப்புகளில் உம்மை பற்றிய ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாக பற்றி கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. அருள்வாக்கு. தூய பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். இறுதிக்காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டபோது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடியப் போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. உயிருள்ள கடவுளின் மகனாகிய கிறிஸ்துவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகிற்கு வரவிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மரியே, தூய ஆவியார் உம்மீது வருவார். அஞ்சாதீர், உம் வயிற்றின் இறைமகனையே கொண்டிருப்பீர். அல்லேலூயா. மன்றாட்டுக்கள். தந்தையே, உம் மகனுடைய வருகையை எதிர்நோக்கியிருக்கும் அருளை எங்களுக்கு நீர் வழங்கியுள்ளீர். ஆண்டவரே, எங்களுக்கு புதிய வாழ்வை தந்து நீர்தாமே நீர் வருவதற்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் காத்திருக்கும் ஊழியர்களைப் போல தயார் செய்து வாழ்வதற்குரிய வரம் வேண்டி உம்மை வேண்டுகிறோம். இறைவா, நம்பிக்கையோடு காத்திருப்போருக்கு உமது திருமகனை அனுப்பியருளும். யாரும் உம்மை பயனின்றி தேடியதாய் இல்லாமல் இருக்க வரம் தாரும். இறைவா, பணிபுரியும் போது எங்களை ஆசீர்வதித்தருளும். உம் மகன் மாட்சியில் வரும் வரை நாங்கள் பற்றுறுதியுடன் நிலைத்திருக்க வரம் தாரும். தந்தையே, எங்கள் வாழ்வில் தூய ஆவியார் உடன் இருப்பதற்காக உம்மை புகழ்கின்றோம். மாந்தர் அனைவரையும் உமது நற்செய்திக்கும் திருவுளத்திற்கும் தூதுரைப்பவர்களாக மாற்றிட வரம் தாரும்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இறைவா, ஒரே குடும்பமாக கூடியிருக்கும் நாங்கள் வரவிருக்கும் உம்முடைய பிறப்பினுடைய வருகையை உமது அருளின் துணையால் செய்த அறச்செயல்கள் நிறைந்த வாழ்வினால் சந்திக்க உம் மக்களாகிய நாங்கள் காத்திருக்கின்றோம். இயேசுவே வரும்போது எங்களை அவர் புனிதர்களின் கூட்டத்தில் சேர்க்கவும் நாங்களும் விண்ணரசை அடைய தகுதி பெறவும் அருள் கூர்ந்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரியே, அனைத்து புனிதர்களே, காவல் தூதர்களே, எங்களோடு கூட இருந்து திருவருகை காலத்தின் இந்த முதல் நாளில் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய இந்த ஆன்மீக பயணத்தை நாங்கள் மல் நல்ல முறையிலும் அர்த்தமுள்ள முறையிலும் பயணித்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்குரிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தருள, குறிப்பாக இயற்கையின் சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள கிராமங்கள், ஊர்கள், மக்கள் அனைவருடைய தேவைகளையும் நீர்தாமே பூர்த்தி செய்து நோய் நொடியிலிருந்தும் பேராபத்துக்களிலிருந்தும் எங்களை காத்தருள உம்மிடம் வேண்டுகிறோம். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரி நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.